இந்தியாவின் சிறந்த சமூக சேவைக்கான விருதை தமிழ்நாட்டை சேர்ந்த பெண் ஒருவர் பெற்றுள்ளார். CA institute of India மையத்தின் 75வது ஆண்டு நிறைவு விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக CA படித்து முடித்து சிறந்த சமூக சேவையாற்றும் பெண்களை தேர்ந்தெடுத்து விருது வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்தியா முழுவதும் 15 பெண்களை தேர்ந்தெடுத்து விருதுகள் வழங்கப்பட்டுள்ளது. இதில் சென்னையை சேர்ந்த பேச்சிக்கண்ணன் என்ற பெண் சிறந்த சமூக சேவைக்கான விருதில் முதலிடம் பிடித்துள்ளார். இது குறித்து பேட்டியளித்த அவர், எதையும் எதிர்பார்க்காமல் சமூக சேவை செய்து வரும் தமக்கு இந்த விருது கிடைத்தது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது என்று கூறினார்.
என்னுடைய பேர் சிஏ பேச்சிக்கண்ணன். எங்களோட சிஏ இன்ஸ்டியூட்ல, Institute of Chartered Accountant of இந்தியாவில் முதல் முறையாக 75 ஆண்டு நிறைவு விழாவை செலிப்ரேட் பண்ணுற விதமாக பெண்களை ஊக்குவிக்கிற வகையில் for ever first CA woman excellence அவார்டுன்னு சொல்லி 5 கேட்டகரியில் கொடுக்கறதுக்காக ஆல் ஓவர் இந்தியா வந்து நாமினேஷன்ஸை வந்து கேட்டாங்க. அதில் நிறையா பேர் பங்கு பெற்றாங்க. அதில் வந்து 5 கேட்டகரியிலையும் 15 பேர் செலக்ட் பண்ணாங்க. நான் சோசியல் சர்வீஸ் கேட்டகரியில் ஆல் ஓவர் இந்தியாவில் ஃபர்ஸ்ட் பொசிஷன். இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் சிஏ படித்து முடித்தோடனே வந்து சொசைட்டிக்கு திரும்ப ஏதாவது செய்யணுன்றதுக்காக கிராமப்புற மக்களுக்கு போய் சிஏன்ற படிப்பு இருக்குது, இது படித்தா நீங்கள் நல்லா வருவீங்கன்னு நிறைய அறிவுரைகள் சொல்லி ஊக்கப்படுத்தினேன். அதுவே நாளடைவில் என்னோட பேஷனாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் ரோட்டோரம் இருக்கிறவங்களுக்கு வந்து ஃபுட்டு கொடுக்கறது, அந்த மாதிரி சின்ன சின்னது. அப்புறம் ஃப்ளட்டு வந்தப்போ நிறையா பேருக்கு உதவி செய்கிறது, ஒரு கிராமத்தையே தத்தெடுத்து அவங்களுக்கு வேண்டின எல்லாமே நாங்கள் செஞ்சோம். ஆனால் எதையுமே நான் ஃபோட்டோவாக எடுக்க மாட்டோம். ஏன்னா கொடுக்குறவங்களுக்கு இருக்கிற சந்தோஷத்தை விட வாங்குறவங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்குன்றதுக்காக தூரமாக இருந்து 1-2 ஃபோட்டோஸ் மட்டும் எடுப்போம். அது எங்களோட மெமரிஸ்க்காக மட்டும்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பொன் குழந்தைங்களுக்கு படிக்க வைக்கணுன்றது என்னோட கணவரோட ரொம்ப ஆசை. ஏன்னா ஒரு பொண்ணு படிச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து வாழ்க்கை துணை, கடைசி வரைக்கும் வாழ்க்கை துணையாக வர்றது படிப்பு தான் அப்படின்னு எப்பயுமே சொல்லிட்டே இருப்பாங்க. அதனால அவங்க ஆசைப்படி இப்போ நிறைய பொன் குழந்தைங்களை படிக்க வச்சுட்டு இருக்கேன். இந்த ஆல் ஓவர் இந்தியாவில் முதலிடம்ன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த பெருமையை வந்து என்னோட தமிழ்நாட்டிற்கும் நான் பிறந்த மதுரை மண்ணிற்கும் என்னுடைய அன்பு கணவர் கண்ணன் அவர்களுக்கும் நான் வந்து சமர்ப்பிக்கிறேன். இளைய சமுதாயத்துக்கு நான் சொல்றது என்னன்னா, நம்மளால முடியுமான்னு நினைக்காதீங்க. எங்கேயோ ஒரு ஓரத்துல மதுரையில இருந்த என்னால ஆல் ஓவர் இந்தியாவில் ஃபர்ஸ்ட் வர முடியும்னா எல்லா குழந்தைங்களாலையும் வர முடியும். நீங்க எல்லாருமே வந்து முயன்று நல்ல வாழ்க்கைக்கு வரும்போது 100% நம்மளால வந்து நாட்டுக்கு திரும்ப செய்ய முடியாது. ஆனா 1% நாட்டுக்கு நம்ம திரும்ப செய்யணுன்றத ஒரு உறுதிமொழியா எடுத்துட்டு நம்மளால இயன்றவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவியை செய்யணும்னு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன்.